இரு பொருள் பட தருவது தான் என்னது ரெற்றமொழி, ஸ்லேடை அணி அழைப்பர். ஸ்லேடை அணினால ரெற்றமொழிதான ஒன்று தான். சந்த கவிமணி தமிழழகனார். அவருடைய இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவர் வந்து எத்தனை சிற்றிலக்கிய நூல் படைத்திருக்கிறார்? 12 சிற்றிலக்கிய நூல் படைத்துள்ளார். யாருன்னா தமிழழகனார். அவர் ஒரு சந்த கவிமணி சொல்லுவாங்க. அவருடைய பேர் என்னது? இந்த இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். முதல் தமிழ் கணினி விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது எப்போனா, எந்த பெயர்லனா திருவள்ளுவர். முதல் தமிழ் கணினி வந்து திருவள்ளுவர் பெயரில். எந்த ஆண்டு? 1983 செப்டம்பர். டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் தனியார் நிறுவனம். எந்த நிறுவனம் இது பண்ணிச்சுன்னா வெளியிடப்பட்டனா டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் தனியார் நிறுவனம். எங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையில் அலுவலகத்திற்கும் தலைமை செயலகத்திற்கும் கோப்புகளை செய்தியும் பரிமாறியது. எந்த இடத்துலனா சென்னையில் உள்ள தேனாம்பேட்டையில் அலுவலகத்திற்கும் எந்த இடத்துக்குன்னா தலைமை செயலகத்திற்கும் கோப்புகளை செய்திகளையும் பரிமாறியது. எதன் மூலமாக? இந்த நேர்வழி கணினி திருவள்ளுவர். நேர்வழி கணினி மூலம் திருவள்ளுவர். அந்த கணினி பெயர் வந்து திருவள்ளுவர். குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர் நா. பார்த்தசாரதி. குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர். இது ஞாபகம் வைக்கிறதுக்கு நான் வந்து குறிஞ்சி மலரை பார்த்தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சா நமக்கு ஈஸியாக வந்து ஞாபகம் வந்துடும். குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர் நா. பார்த்தசாரதி. நான் குறிஞ்சி மலரை பார்த்தேன் அப்படி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் என்று எழுதியவர் தண்டி. உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் என்று எழுதியவர் தண்டி. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யாருடைய உரைநடை? அறிஞர் அண்ணா. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யாருடைய உரைநடை? அறிஞர் அண்ணா. புரோகிதர்க்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று டேஷ் எழுத்தாளர் டேஷ் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார் வே. ராமசாமி. எந்த நூல்னா மழையும் புயலும் என்ற நூலில் இந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. புரோகிதர்க்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று அவர் அதில் குறிப்பிட்டிருப்பார் வே. ராமசாமி. காலத்தமிழ் தென்றல் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். கால தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். இது வந்து இங்கிலீஷில் இது கொடுத்துருக்காங்க. பேரடாக்ஸ்னு முரண்படும் மெய்மை, ஆக்சிமோரன் சொல் முரண், ஆன்டிதீசிஸ் எதிரிணை இசைவு. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று நம் நாட்டை உயர்த்தி கூறுபவர் யாருன்னா தமிழ் கவிஞர் பாரதி.
புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிநலன்களின் கட்டுரையின் சுருக்கம் வடிவமைத்தவர் எழுதியவர் யாருன்னா எழில் முதல்வன் மா ராமலிங்கம். எழில் முதல்வனின் இயற்பெயர் மா ராமலிங்கம். மா ராமலிங்கம். புதிய உரைநடை வந்து எழில் முதல்வன். எழில் முதல்வனுடைய அவருடைய பற்றி கொஞ்சம் குறிப்பு பார்க்கலாம். அவர் வந்து குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியிலும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா எழில் முதல்வன். மரபு கவிதை, புது கவிதை படைப்பதில் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் நூல்கள். எந்த நூல்கள் எழுதியிருக்காங்க? இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் நூல்களை எழுதியிருக்கிறாரு. எந்த புதிய உரைநடைக்காக எந்த விருது பெற்றார்னா சாகித்ய அகாதமி. யாருன்னா எழில் முதல்வன். நெக்ஸ்ட்டு, மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனால் குறிப்பிடுவது வந்து வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். ஐம்பெரும் காப்பியங்களும். மெத்த வணிகலன் வந்து வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது வந்து சருகும் சண்டும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் எதை குறிப்பிடுதுன்னா சருகும் சண்டும். எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் எப்படி கிடைக்கணும்? இவ்வாறு வரணும்னா எந்து கூட்டல் தமிழ் கூட்டல் தா. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வந்து மணி வகை. நெக்ஸ்ட்டு, உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர்மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடை வகை எதுனா இன்னிசை அளபெடை. நெக்ஸ்ட்டு கூட்டப்பெயர்கள் பார்க்க போகிறோம். கல்னா குவியல், பழம் குலை, புல்னா கட்டு, ஆடு மந்தை. இது வந்து பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. கல்னா குவியல், பழம் குலை, புல்னா கட்டு சொல்லுவோம், ஆடுனா மந்தை. நெக்ஸ்ட் இது தமிழ் அர்த்தம். இது வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். நெக்ஸ்ட்டு, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? இது யார் எழுதியிருக்காருன்னா முனைவர் சேதுமணி மணியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்று எழுதியவர் யாருன்னா முனைவர், அந்த நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம், தவறின்றி தமிழ் எழுதுவோம், அது எழுதுன மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். பச்சை நிழல் உதயசங்கர். நெக்ஸ்ட், மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். எதுலனா எந்த நூலில் கூட திருமந்திரத்தில். மூச்சு பயிற்சி தான் உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர் திருமந்திரத்தில். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். யார் பெருக்கம் உண்டாம்? யார் சொன்னது? ஔவையார். எந்த நூலுன்னா வாயுதாரணை. வாயுதாரணை நூலில் சொல்லியிருக்கிறாங்க. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம், ஔவையார் வாயுதாரணை நூலில். நெக்ஸ்ட்டு, கிழக்கு என்பதற்கு டேஷ் என்னும் பெயர் உண்டுனா குணக்கு. கிழக்குனா குணக்கு, மேற்கு குடக்கு.
வடக்கு என்பதற்கு வாடை என்று பெயர். தெற்கு தென்றல் காற்று. வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் நயம்பட உரைத்தவர் இளங்கோவடிகள். வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் என நயம்பட உரைத்தவர் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட்டு கிப்பாலஸ் பருவக்காற்றை பற்றி பார்க்க போகிறோம். கிப்பாலஸ் பருவக்காற்று வந்து கிரேக்க மாலுமி. அந்த பருவக்காற்றின் உதவியால் நடுக்கடல் வழியாக இந்த முசிறி துறைமுகத்துக்கு பயணம் செய்யும் வழியை கண்டுபிடித்தது யவனர் பெயர் சுட்டினர். என்ன பெயர் யவனர் தான் கிப்பாலஸ் பெயர் சுட்டினாங்க. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யாருன்னா கிப்பாலஸ். ஆற்றலை வலிமின் வழி ஆற்றலை வந்து வலிமின் வலிமிகின் சாரி வலிமிகின் வழி இல்லை என்று சிறப்பித்தவர் ஐயூர் முடவனார். ஆற்றலை வந்து வலிமிகின் வழி இல்லை என்று சிறப்பித்தவர் ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று வேகத்தை குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று வேகத்தை குறிப்பிட்டவர் வந்து மதுரை இளநாகனார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் மிந்துள்ளது. இப்போ வந்து புது மொழி வந்து காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள். நெக்ஸ்ட்டு உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து எத்தனாவது இடம் பெற்றுள்ளதுன்னா 5ஆம் இடம். இந்தியாவில் முதலிடம். உலக காற்றாலை வந்து இந்தியா வந்து 5ஆம் இடம். இந்தியாவில் வந்து முதலிடம் பெற்றிருக்குது. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளில் டேஷ் தெரிவித்துள்ளது. சிறுவர் நிதியம் UNICEF. UNICEF உடைய விரிவாக்கம் சிறுவர் நிதியம். உலக காற்று நாள் தினம் கொண்டாடப்படுவது ஜூன் 15. உலக காற்று நாள் தினம் கொண்டாடப்படுவது ஜூன் 15. நெக்ஸ்ட்டு டேஷ் மன்னரின் முடிசூட்டு விழாவில் டேஷ் பாடல்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் வந்து திருவெம்பாவையும் திருப்பாவையும் தன் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனராம். யாருடைய முடிசூட்டு விழாவினா தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். நெக்ஸ்ட் குளோரோ ஃப்ளோரோ கார்பன் ஒரு மூலக்கூறு டேஷ் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். 1 லட்சம். குளோரோ ஃப்ளோரோ கார்பன் வந்து ஒரு மூலக்கூறு, அந்த குளோரோ ஃப்ளோரோ கார்பன் ஒரு மூலக்கூறு வந்து எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடும்னா 1 லட்சம். நெக்ஸ்ட் காற்றே வா என்ற கவிதை பிழை எழுதியவர் பாரதியார். காற்றே வா என்ற கவிதை பிழை எழுதியவர் பாரதியார். சொல் பொருள்: மயலுறுத்து மயங்கச் செய், பிராண ரசம் உயிர் வலி, லயத்துடன் சீராக. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கொரு தலைவன். இதெல்லாம் எழுதினது யாருன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். முல்லைப்பாட்டு கவிதையை எழுதியவர் நப்பூதனார். முல்லைப்பாட்டு கவிதை எழுதியவர் வந்து நப்பூதனார். சொல் பொருள்: நனந்தலை உலகம் அகன்ற உலகம், நேமி சக்கரம், கோடு மலை, கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், நறுவி நறுமணமுடைய மலர்கள், துய் தூவி, விரிச்சி நற்சொல், சுவல் தோல்.
இலக்கண குறிப்பு. மூதூர்னா பண்பு தொகை குறிப்பு. இது உருதுயர் வினைத்தொகை, கை தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கை வந்து உரிச்சொல் தொடர். இதெல்லாம் தெரியும். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம்லாம் தெரியும் இலக்கணம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு முல்லை. முல்லைனா என்னது? அதனுடைய முதற் பொருள் பார்க்க போகிறோம். காடும் காடு சார்ந்த இடமும் நிலம். பொழுது வந்து பெரும்பொழுது, சிறு பொழுது. பெரும்பொழுதுல வந்து கார்காலம், ஆவணி, புரட்டாசி. சிறு பொழுது வந்து மாலை. கருப்பொருள் நீர் வந்து குறிஞ்சுனை நீர் காட்டாறு. மரம் வந்து கொன்றை, கொன்றை காயா குருந்தம். பூ வந்து முல்லை பிடவம் தோன்றிப்பூ, முல்லை பிடவம் தோன்றிப்பூ. நெக்ஸ்ட்டு உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல் முல்லைக்கு. முல்லைப்பாட்டு டேஷ் நூல்கள் ஒன்று, 10 பாட்டு. எத்தனை அடிகளை கொண்டதுன்னா 103 அடிகளை கொண்டது. 103 அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுனா முல்லைப்பாட்டு தான். 1 முதல் 17 அடி தான் பாடப்பகுதி இருக்குது. முல்லைப்பாட்டினை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். முல்லைப்பாட்டினை நம்ம பார்த்து முல்லைப்பாட்டு கவிதை எழுதிய நப்பூதனார். அவர் எந்த இது ஊரை சேர்ந்த? காவிரி பூம்பட்டினம். அவருடைய அப்பா பேர் பொன் வணிகனார். பொன் வணிகனாருடைய மகன் தான் நப்பூதனார். நெக்ஸ்ட் வந்து சொல் பொருள். கப்பித்தான் தலைமை மாலுமி, தொங்கான்னா கப்பல், தலைமை மாலுமி கேப்டன். கப்பித்தான்னா தலைமை மாலுமி இல்லைன்னா கேப்டன், தொங்கான்னா கப்பல். நெக்ஸ்ட் வந்து இந்த இது இதில் இந்த இதில் வந்து ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. முக்கியமான இது தெரிந்து கொள்ளும் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த இது புயல் வந்துச்சுல அந்த பேர் அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். இது வந்து 4 பூதங்கள். இதில் வந்து லெஹர், லெஹர்னா அலை. கஜா புயல் வந்து எந்த இது மாநிலம்? இலங்கை. இலங்கை. பெய்ட்டி புயல் வந்து தாய்லாந்து நாடு தான் அந்த பெயர் வச்சது. அந்த புயலுக்கு வந்து பெய்ட்டி புயல்னு பெயர் வச்சது தாய்லாந்து. கஜா புயல் வந்து இலங்கை. லெஹர்னா வந்து அலை. 4 பூதங்கள் பேர் வந்து அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். நெக்ஸ்ட்டு இடம்புரி புயல்கள். இடம்புரி ரெண்டு வகையான புயல்கள் இருக்குது. இடம்புரி புயல்கள், வலம்புரி புயல்கள். இடம்புரி புயல்கள் வந்து எப்படின்னா எதுலேருந்து வீசுனா வங்கக்கடலில் வீசும் புயலும்.